வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து thirukothumbi, அதாவது திருவாசக பாடல்லேருந்து 10ஆம் பாடல் தான் நம்ம பாட போகிறோம், இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். அதாவது thirukothumbi பாடல், அதாவது சிவபெருமானை நாம் வேண்டி thirukothumbi, கோத்தும்பினா பெரிய வண்டு, பெரிய வண்டை வந்து சிவபெருமானின் பாதத்தில் வந்து நம்ம தூதுவாக அனுப்பி அது சிவபெருமானின் பாதத்தில் வந்து ரீங்காரம் செய்யுமாறு அதன் மூலமாக நம்முடைய வேண்டுதல்களை வைத்து மற்றும் சிவபெருமானின் பெருமைகளை பாடும் பாடலாக இந்த பாடல் வந்து கருதப்படுகிறதுங்க. அதாவது மாணிக்க வாசகர் என்ன செஞ்சிருக்கிறார்னா திருவாசகத்தில் பல்வேறு பாடல்களை பாடியிருக்கிறார். அதாவது சிவபெருமான் மீது பக்தியும் மற்றும் இறைவனுடைய ஒன்றாக கலக்கும் பாடலை பல்வேறு பாடல்களாக அவர் தொகுத்து வழங்கியிருக்கிறார். அதில் வந்து thirukothumbi அப்படின்ற பாடல் வந்து திருவாசகத்தில் ஒரு பகுதியாகுங்க. இந்த thirukothumbi, திருநா சிவன் பகவானை குறிக்கிறதுங்க. கோத்தும்பி அப்படின்னா பெரிய வண்டு, ராஜ கம்பீர வண்டு, பெரிய சைஸில் இருக்கிற வண்டு வந்து சிவபெருமானின் பாதத்தில் வந்து ரீங்காரம் செஞ்சு கொண்டே இருக்குமா. ரீங்காரம் செய்து கொண்டு இருக்கும்போது சிவபெருமானுடைய பெருமைகளை பாடி நம்முடைய வேண்டுதல்களை வந்து நம்ம அப்படியே சிவபெருமானிடம் வைக்கும் பாடலாக இந்த பாடல் முழுவதும் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது வண்டை வந்து தூதாக சிவபெருமான் பாதத்தில் தூதாக ரீங்காரம் செய்யுமாறு வந்து இந்த பாடல் வந்து கருதப்படுகிறது. அருமையான பாடல்ங்க. நம்ம எல்லாரும் கற்றுண்டு நம்ம இந்த பாடலை பாடலாம். அதாவது இந்த பாடல் வந்து thirukothumbi, சிவபெருமானை வந்து நம்ம வண்டு மூலமாக தூது அனுப்புகிறோம். வண்டு மூலமாக தூது அனுப்பி என்ன செய்கிறோம்னா, நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் இருக்கும் இல்லையா, பிரச்சனைகள், துன்பங்கள், அதெல்லாம் வந்து நம்ம வேண்டுதல்களை வைக்கிறோம். அந்த வண்டு வந்து பகவான் சிவபெருமானின் பாதத்தில் வந்து ரீங்காரம் செஞ்சுட்டே வந்து சிவபெருமானுடைய பெருமைகளை பாடி மற்றும் வந்து வேண்டுதல்களை சிவபெருமானிடம் வந்து நம்ம வைக்கிறோம். அதுதான் வந்து இந்த பாடலில் வந்து ஃபுல்லாகவே வந்து கூறப்பட்டிருக்கிறதுங்க. உங்களுக்கு புஸ்தகம் இருந்ததுன்னா புத்தகத்தை வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருவாசகம் புத்தகம் அப்படிலாம் எல்லா கடைகள்லையும் கிடைக்குதுங்க. எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குது திருவாசகம் புக்கு. அதை வாங்கி பயன் பெறுவீர்கள். அப்படியும் இல்லைன்னா ஒரு நோட் புக்கில் இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுட்டு பாடலாம். அதாவது நான் லிரிக்ஸோடு தான் கொடுக்குறேங்க.
அதில் வந்து நீங்கள் அப்படியே பார்த்து எழுதி வச்சுட்டும் பாடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான சிவபெருமானுடைய பாடல்ங்க. சிவபெருமானுடைய அடியார்கள் மற்றும் சிவபக்தர்கள் எல்லாருமே இதை கற்றுண்டு இந்த பாடலை பாட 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 நமக்கு புண்ணியம் பெருகும். அதனால் இந்த பாடலை பாடி நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல்களை சிவபெருமானிடம் வைப்போம். சரி வாங்க, நம்ம இந்த பாடலுக்கு போகலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம பாடலுக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், திருவாசகம் பாடல் புத்தகம் வந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி புக்கு நமச்சிவாய வாழ்க அப்படின்னு இருக்குது. இந்த புத்தகம் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. புக்கு இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை, எழுதி வச்சுட்டு பாடலாம். புக்கு இல்லையே அப்படின்னு கவலைப்படாதீங்க, எழுதி வச்சுட்டு பாடலாம். எப்படியும் வந்து சிவபெருமான் நமக்கு அருளை தருவார். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிட்டு இதை பாருங்கள், thirukothumbi பாடல், அதாவது 10ஆம் பாடல், திருவாசகத்தில் 10வது பாடலுங்க இது. பாடல் 10, thirukothumbi. திருச்சிற்றம்பலம். பாடலாம் வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடி இந்த பாடலை கற்றுக்கோங்க. பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாவேறு ஜோதியும் வானவரும் தாமறியான் சேவேறு சேவடிக்கே சென்றுதாய் கோதும்பி. நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் நிவார் வானோர் பிறர் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனாருடை தலையில் உன் பலிதே அம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைதொறும் காண்தொறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நெக ஆனந்தத்தேன் சொரியும் குனிப்பு உடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் நொய்ப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வாவென்ற வான் கருணை கண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கங்கன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே. தேதும் இல்லாது என் பற்றற்ற நான் பற்றி நின்ற மெய்தேவ தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. ஒட்டாத பாவி தொழும் பறை நாம் உருவறியோம் சிட்டாய சிற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்து எழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த ஏற்றாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிட்டரன் சரணங்களே சென்று சார்த்தலுமே தான் எனக்கு. மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நோயுற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நாயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. அன்ன அஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கண்ணெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அனிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்னை நானும் தானும் அறிவோம் தானென்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோனென்னை கூட குளிர்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்ச்சடையோ நாண்டிலேனேல். வானும் திசைகளும் ஆகடலும் ஆயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. உள்ள பாழாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களி வந்த வான் கருணை வெல்ல பெறான் எம்பிரான் என்னை வேறே ஆட் கொல்ல பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கு அழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்று அவன்றன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் ஜோலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதி வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனதே. உள்ளத்து உருதுய ஒன்றொழியாய் வண்ணம் எல்லாம் தெள்ளும் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேல் மாலும் புகழரிது என்று ஏமாறி நின்ற அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிச்சிட்டு நன்றாய் பொறுப்பு படுத்த திமேனியானுக்கே சென்றுதாய் கோதும்பி தீமேனியானுக்கே சென்றுதாய் கோதும்பி தீமேனியானுக்கே சென்றுதாய் கோதும்பி. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி. மாணிக்க வாசகர் தந்த திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அவ்வளவு அருமையான அற்புதமான பாடல் பாருங்க. இந்த பாடல் வந்து கோவிலில் கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் பாடினோங்க. அந்த பாடல் தான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் போட்டிருக்கேங்க. அதாவது கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் பாடும்போது முதல்ல 2 லைன் வந்து ஒருத்தர் பாடுவாங்க, அடுத்த 2 லைன் மற்றவர்கள் சேர்ந்து கூட்டாக, அதாவது கோரஸாக நாங்கள் பாடுவோம். பாடிட்டு நாங்கள் வந்து வேண்டுதல்களை சிவபெருமானிடம் தெரிவிப்போம். அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த thirukothumbi பாடல் வந்து எல்லாரும் கத்துண்டு பயன் பெறுவீர்கள். அதாவது நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா thiruvasagam பாடல் நிறைய போட்டிருக்கேங்க, நிறைய அப்லோட் ஆயிருக்கு. தினமும் ஒரு ஒரு பாடலை நீங்கள் கற்றுண்டாலே போகிறோம், ஈஸியாக இந்த பாடலை கற்றுக்கலாம். அதாவது ஒரு ஒரு பாடலும் அற்புதமான ராகமும் மற்றும் வந்து சக்திகள், ஒவ்வொரு பாடலுக்கும் தனி விதமான சக்திகள் இருக்குங்க. அதாவது மாணிக்க வாசகர் என்ன செஞ்சிருக்காருன்னா, திருவாசக பாடலை வந்து இறைவனுடைய ஐக்கியமாகும் பாடல்கள் நிறைய இந்த பாடல்கள் வரிகள் மூலமாக அவர் தெரிவித்திருக்கிறார். மற்றும் வந்து ஒரு பக்தனுக்கு எப்பேற்பட்ட பக்தி இருக்குமோ அதெல்லாம் வந்து இந்த பாடலில் அவர் விரிவாக குறிப்பிட்டிருக்கிறார். மற்றும் thirukothumbi, தும்பி மூலமாக நம்ம வந்து தூது விட்டு சிவபெருமானிடம் வந்து நம்ம வேண்டுதல்களை வைக்கிறோம். அந்த தான் வந்து இந்த பாடல்கள் வந்து கூறுகிறது, பாடல் வரிகள் கூறுகிறது. அற்புதம் பாருங்க. அந்த சிவபெருமான் வந்து எப்பவுமே தியான நிலையில் இருப்பார் இல்லையா, எப்பொழுதுமே என்னைக்குமே தியான நிலையில் இருப்பார். அந்த தியானத்தை வந்து இந்த சிவபெருமான் தியானத்தை வந்து நம்ம வந்து இந்த thirukothumbi, கோத்தும்பி மூலமாக, தும்பி பெரிய வண்டு மூலமாக சிவபெருமான் பாதத்தில் அதை ரீங்காரம் செஞ்சுக்கிட்டே இருந்து சிவபெருமானுடைய பெருமைகளை பாடுகிறது. பெருமைகளை பாடி நம்முடைய வேண்டுதல்கள் அதன் மூலமாக நம்ம வைக்கிறோமா. எவ்வளவு சக்தி பாருங்க, அற்புதம் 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 பாருங்க. எனக்கு சொல்லும்போதே இப்போ மெய் சிலிர்க்கிறது. பகவானுக்கு நன்றி, சிவபெருமானுக்கு நன்றி. அதாவது நான் என் மூலமாக அதாவது திருவாசக பாடல் மற்றும் thirukothumbi பாடலை நான் அப்லோடு செய்வதற்கு சிவபெருமானுடைய கருணையும் அவருடைய அருளும் எனக்கு தந்ததற்காக சிவபெருமானுக்கு கோடா கோடி நன்றிகள். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அனைத்து சிவபக்தர்களும் அனைத்து சிவனடியார்களும் இந்த பாடலை கத்துண்டு பாடி அவருடைய அருளை பெறுவோம். மற்றும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு thirukothumbi பாடல் பாடியிருப்பீங்க, திருவாசகம் தெரியும். தெரியாதவர்களுக்கு இந்த பாடலை நிறைய ஷேர் செய்யுங்கள்ங்க. அதன் மூலமாக நமக்கு நல்லது நடக்கட்டும், அவர்களுக்கும் நல்லது நடக்கும், நமக்கும் நல்லது நடக்கும். எப்போவுமே நல்ல விஷயங்களை ஷேர் செய்தால் நமக்கு அதில் ஒரு திருப்தியும் மற்றும் நல்லதும் நமக்கு அதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதாவது இது போன்று பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.